Thanthi டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள். ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை அளித்த புள்ளி விவரம் குழப்பத்திற்கு வழிவகுத்துள்ளது. ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டின் கீழ் நான்கு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் மாணவர்கள் படிப்பதாக பள்ளிக்கல்வித்துறை புள்ளி விவரம் வெளியிட்டது. ஒட்டுமொத்த மாணவர்களின் எண்ணிக்கையே ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம்தான் எனும்போது பள்ளிக்கல்வித்துறையின் புள்ளி விவரம் ஆசிரியர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக நிலுவையில் உள்ள மூன்று குற்ற வழக்குகளில் ஐநூற்று பதினேழு சாட்சிகள் விசாரிக்கப்பட வேண்டியவர்கள் என உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. செந்தில் பாலாஜிக்கு வழங்கிய ஜாமீன் தீர்ப்பை திரும்பப் பெறக் கோரி தொடரப்பட்ட மனு மீது தமிழ்நாடு அரசின் உள்துறை கூடுதல் செயலாளர் தீரஜ்குமார் பதில் மனு தாக்கல் செய்தார். அதில் பாதிக்கப்பட்டவர்கள் இருநூற்று இருபத்தி இரண்டு பேர், பொது ஊழியர்கள் இருநூற்று பனிரண்டு, விசாரணை அதிகாரிகள் முப்பத்து ஒன்பது, பிற சாட்சிகள் நாற்பத்து நான்கு என மொத்தம் ஐநூற்று பதினேழு சாட்சிகள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.